ஹாய் நண்பர்களே, நான் தான் உங்கள் Nanban JRaj. நான் இன்றைக்கு எங்கே இருக்கிறோம்டா, பேர்னில் உங்களுக்கு பின்ன தெரியும் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. பேர்னில் உள்ள சிவன் கோயில் உண்டு. அந்த சிவன் கோயிலுக்குள்ளே ஒரு ரெஸ்டாரண்ட் டேக் அவே ஒன்று வச்சிருக்கிறேன். இந்த டேக் அவேல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது என்னென்ன ப்ரைஸுகள் அது சம்மந்தம் உங்களுக்கு காட்ட போகிறோம். வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம் ஒரு வீடியோ. இங்கே பார்த்தீங்கன்னா இதான் அந்த கோயில் அமைவிடம். இது இந்த சொல்கிறது இங்கே பார்த்தீங்கன்னா இதில் வாரத்துக்கெல்லாம் ஈஸி. ஏன்னா ட்ராம் இருக்குது, பஸ் இருக்குது, எல்லாமே இதில் எல்லா கனெக்ஷனும் இருக்குது. ட்ராமில் வந்து ஈஸியாக வந்து போகலாம். சிட்டிலேருந்து வாரண்டா ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு 5-6 நிமிஷத்தில் வந்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் இடம் இங்கே இந்த ஐரோப்பா பிளாட்ஸ் இருக்குது. இதில் அந்த கோயில் இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு மசூதியும் இருக்குது. மசூதி பக்கத்தில் கோயில் இருக்குது.
இதில் அந்த சிவன் கோயில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. அப்படி வாங்க போய் உள்ள பார்ப்போம்.
இந்த கோயில் இருக்கட்டும், இந்த மசூதி இருக்கட்டும், எல்லாமே அரசாங்கத்தால் கட்டி
இதான் அந்த கோயிலின் முன்பக்கம். திருவாசல் கோயில். இதான் இந்த கோயிலின் உள்பக்கம்.
இந்த கோயிலில் உள்ள ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, எல்லா இடங்களையும் கூடுதலாக சமஸ்கிருத மொழியில் பூசை நடக்கிறது. ஆனால் இந்த கோயிலில் மட்டும்தான் தமிழ் மொழியில் பூசை நடக்கிறது. தனியாக தமிழ் மொழியில்.
கோயில் உள்ள பாருங்க, இப்படி நீட்டாக இருக்குண்டு.
ஈவினிங்லாம் பூசை நடக்கிறபடி இப்போ கொஞ்சம் எல்லாம் ஃப்ரீயாக, ஒரு சனமும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ லஞ்ச் டைம் தானே. பூசை நேரத்தை பார்த்தீங்கன்னா டெய்லி ஈவினிங் 7 மணிலேருந்து 8:30 மட்டும் பூசை நடக்கும்.
இங்கே பார்த்தீங்களா, ஊரில் உள்ள கோயில் மாதிரியே இந்த கோபுரம் எல்லாம் கட்டிருக்க முன்ன கோயிலுக்கு. சிறப்பாக இருக்கு, நல்லா இருக்கு. இங்கே தேர்லாம் இருக்கு. தேர் திருவிழாண்டு வழியில் எடுத்து நான் ஓடிக்கணும். இப்படி முன்னுக்கே பிள்ளையார் இருக்கிறார். பிள்ளையாரோட சேர்ந்த முடியாது ஷாப்.
சிவன் கோயிலுக்கு இடப்பக்கம்தான் கடை இருக்குது. சுவை டேக்க வேண்டும். இந்த சுவை என்ற தமிழ் பேர் 2009ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட காலத்தில் நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும். ஈழத்தில் பல இடங்களில் இந்த பேர் அடிபட்டிருக்கும்.
இதுதான் அந்த கடை. இந்த முன்பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளே வாங்க அந்த கடைக்கு உள்ளுக்கு போய் பார்ப்போம் டேக்கவே எப்படி இருக்குண்டு. இங்கே பாருங்க, முன்னுக்கே சுவை டேக்கவே பாருங்க எப்படி கண்டு. இங்கே ஃப்ரெஷ்ஷான தோசை, புட்டு, இட்லி, சாப்பாடு எல்லாம் இருக்கு. புரோட்டா எல்லாமே இருக்குது. ஹலோ, வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட பேர் என்ன?
ஆறுமுகம் நாகேந்திரன்.
அருமநாகேந்திரன்.
நாகேந்திரன்.
நாகேந்திரன், ஓகே. இவர் அந்த கடையில் இப்போதைக்கு தற்சமயமாக சேல் பண்ணி உதவிக்கு இருக்கிறார். வேலை செஞ்சுருக்கிறார். நான் உண்மையில நல்ல சாஃப்டான ஆள். நல்ல மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நல்ல மாதிரி வடிவாக கவனித்து சாப்பாடெல்லாம் உங்களுக்கு விரும்பிய சாப்பாடெல்லாம் பண்ணி கொண்டு போகலாம். ஓகே. எத்தனை மணிலேருந்து கடை திறக்கிறது?
இது 9 மணி திறப்போம்.
9 மணிலேருந்து பின்னரம் இரவு
8:30
யா, 9 மணிலேருந்து இரவு, காலமை 9 மணிலேருந்து இரவு 8:30 மட்டும் இந்த சாப்பாடை வந்து எடுக்கலாம் நீங்கள். ஈஸி. பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் லிஸ்ட்டெல்லாம் இங்கே போட்டிருக்கேன் முன்னுக்கு. சுவை டேக்அவே இங்கே பார்த்தீங்கன்னா.
இங்கே பார்த்தீங்கன்னா நான்கு சைவ கறியுடன் அன்னம் அது பார்சல் எடுக்கிறேன்டா நீங்கள் நார்மலாக 9 ஃப்ராங்க் 50 ராப்பன். ஆனால் நீங்கள் கறி செப்பரேட்டாக கட்டி தரேன்டா, ஒரு பொறிம்பா செப்பரேட்டாக கட்டி தரேன், அதுக்கு 11 ஃப்ராங்க் 50 ராப்பன். அதே கீழே பார்த்தீங்கன்னா கொத்து ரொட்டி, கொத்து ரொட்டி அது வெகி கொத்து தான், 8 ரூபா 50 சம், 8 ஃப்ராங்க் 50 ராப்பன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொட்டி, ரொட்டி இருக்குது. அது வெகி கறியோடு தெரியும், வெகி கறியோட அது 7 ஃப்ராங்க். மற்றது பார்த்தீங்கன்னா இடியப்பம் இருக்குது. இடியப்பம் வெகிதாரிஸ் கறி தான், வெகி கறியோட தெரியும், 9 ஃப்ராங்க் 50 ராப்பன். மற்றது பிட்டு இருக்குது. பிட்டும் வெகி கறியோட 9 ஃப்ராங்க் 50 ராப்பன். மற்ற தோசை இருக்குது. தோசை 8 ஃப்ராங்க் 50 ராப்பன். லட்டு இருக்குது. லட்டு அந்த பூந்தி லட்டுன்னு சொல்கிற லட்டு, அது 2 ஃப்ராங்க், ஒரு லட்டு 2 ஃப்ராங்க். மற்றது முறுக்கின்னு சொல்கிறது, அதாவது இந்த சமோசா, சமோசான்றது 2 ஃப்ராங்க். மற்றது கீழே பார்த்தீங்கன்னா ரோல்ஸ், உருளைக்கிழங்கு போட்ட ரோல்ஸ் இருக்குது, 2 ஃப்ராங்க். மற்ற வடை இருக்குது, 2 ஃப்ராங்க். மற்ற தேநீர், அதாவது டீ இருக்குது, 2 ரூபா, 2 ஃப்ராங்க் 50 ராப்பன். மற்ற குழம்பி, குழம்பின்னு பார்த்தீங்கன்னா இது கஃபே, கஃபே தான் குழம்பின்னு தமிழில் எழுதிக்கிறேன், சொந்த நல்ல சுத்த தமிழில் எழுதிக்கிறேன். அது 2 ரூபா 2 ஃப்ராங்க் 50 ராப்பன்.
மற்ற உண்மையில் எல்லாமே ஃப்ரெஷ்ஷான சாப்பாடுகளாக உடனே அண்டண்டே சமைச்சு அன்றன்றாடம் இவர்கள் அப்படியே இங்கே டேக் அவேக்கு இங்கே விற்பனை விற்பினார்கள். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, வேப்பன் இருக்குது, கடலை வடை இருக்குது பாருங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குண்டு. அப்படி அதே மாதிரி வடை இருக்குது. இங்கே பாருங்க, ரோல்ஸ் இருக்குது. எல்லாம் மரக்கறி இல்லை இங்கே எல்லா சாப்பாடுமே மரக்கறி தான், மச்சம் ஒன்றும் இல்லை. ஏன்டா இங்கே கோயிலுன்றபடியே மச்சம். மற்றது இங்கே ஊரில் உள்ள மிக்சர் எல்லாம் இருக்குது, மிக்சர். மற்றது இங்கே இருக்குதுன்னா பூந்தி லட்டு. யா, மிக்சர் எல்லாம் இருக்குது. இங்கே எல்லாமே இருக்குது. யா, மற்றது கெத்தரங்க இருக்குது, ட்ரிங்க்ஸ்கள் எடுக்கலாம். எல்லாம் இருக்குது இங்கே, ட்ரிங்க்ஸ்கள் எல்லாம் இருக்குது. மற்றது இங்கே கஃபே மிஷின் இருக்குது, கஃபே எல்லாம் அடித்து குடிக்கலாம்.
அடிச்சு முடிய குழம்பிக்கு பே பண்ணிட்டு போவோம். குழம்பி 2 ஃப்ராங்க் 50 சம். தெரிந்தா உங்களுக்கு முதல்ல பார்த்துலாம் நானு.
இங்கே பார்த்தீங்கன்னா மற்றது இங்கே சாப்பாட்டுக்கு இங்கே பே பண்ணுறேன்டா, பே பண்ணுறதுக்கு இங்கே ட்வின்ட் இருக்குது. மற்ற கார்டில் பே பண்ணலாம், சகலதும் பே பண்ணலாம். மற்றது கேஷாக பே பண்ணலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
இது கொத்து ரொட்டி.
சோறு கறி இங்கே கொத்து ரொட்டி பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் வச்சுருக்கேன் கொத்து ரொட்டி. யா. மற்ற சோறு கறியெல்லாம் இந்த பாக்ஸில் வச்சுக்கேன், சோறு கறிகள் எல்லாம். யா. மற்றது ஐயா, இந்த கடை எவ்வளோ காலம் இப்போ இந்த கடை நடத்துறீங்க? எவ்வளோ காலம் இந்த கடை திறந்தது கிட்டத்தட்ட?
ஒரு 6-7 வருஷம் நடக்கிறேன் ஐயா.
6-7 வருஷமா?
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட சொல்ல தெரியல.
6-7 வருஷமா இந்த கடை கிட்டத்தட்ட நடத்திட்டு இருக்கேன்.
முந்தி வேறு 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 வந்து இப்போ தான் இப்போ ஒழுங்கா வந்து 5-6 வருஷம்.
யா, நன்றி. யா, உண்மையில நல்ல விஷயம், நல்ல சந்தோஷமா. என்ன சாப்பாடெல்லாம் சீப், மற்ற கடையில மாதிரி இல்லை. இங்கே உள்ள இந்த உள்ள சாப்பாடெல்லாம் உண்மையில சுவிஸில் பார்த்த அளவுக்கு உண்மையில ஃப்ரெஷ்ஷாக செய்து தருவீங்க.
முடிக்க முடியும் செய்து விடுவோம்.
மற்றது எல்லாமே நீங்கள் மற்றது டேக்அவே இப்போ ஆர்டர், பெரிய பெரிய ஆர்டர்களும் செய்து கொடுப்பீங்க. பார்த்தீங்களா மக்களே, இப்படித்தான் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படித்தான் இவர்கள் சோறு நாங்கள் ரைஸ் பார்சல் உண்டு. பாருங்கள் எத்தனை கறி உண்டு. பருப்பு கறி, கடலை, கத்திரிக்காய், ஸ்ப்ரெட்டல் பருப்பு கறி, மற்ற இங்கே ஒரு சாம்பார் மாதிரி சேர்க்கிறேன்.
கடலை, கத்திரிக்காய், பருப்பு, சாம்பார் எல்லாம் மிளகாயம், தக்காளி பழம், மற்றது மிக்ஸ் கெமிஸ், எல்லா கெமிஸும் எல்லா மரக்கறியும் சேர்ந்தது.
யா, யா, மிக்ஸ் கிமுஸ், இந்த வெஜிடாரிஸ் எல்லாம் கிமுஸ் அதான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன் பாருங்கள்.
வெள்ளைக்கறி.
இது மற்றது அப்பளம் மிளகாய் எல்லாம் இருக்குது. இந்த சாப்பாடு வெறும் எவ்வளோ?
9.50.
9.50, 9 ஃப்ராங்க் 50 ரூபா அப்படின்னு தான் நண்பர்களே. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா புட்டு பார்சல், இங்கே புட்டு பார்சல் எடுத்தாங்க. புட்டு இங்கே புட்டு செப்பரேட்டாக கட்டி தந்திருக்கேன். மற்றது எங்களுக்கு கறிகள் எல்லாம் செப்பரேட்டாக கட்டி தந்திருக்கேன். கறியை பார்த்தீங்கன்னா புட்டுக்கு இங்கே மரக்கறியை இது பருப்பு கறி கட்டி தந்திருக்கேன் செப்பரேட்டாக. மற்ற புட்டுக்கு சம்பல், மற்றது இங்கே குழம்பு கறி குழம்பு ஒன்று கட்டி தந்திருக்கேன்.
ரெண்டு கறியும் சாம்பாரும் கொடுவோம்.
புட்டுக்கு இவ்வளோ இது வெறும் எவ்வளோ புட்டுக்கறி?
9.50.
9.50. இது கிட்டத்தட்ட உண்மையில ரெண்டு பேருக்கு சாப்பிடலாம், ரெண்டு பேர் சாப்பிடக்கூடிய மாதிரி தான். ஒரு கறி எல்லாம் உண்மையில ரெண்டு பேர் சாப்பிடக்கூடிய மாதிரி, ஒரு பாத்திரம் எடுத்தால் ரெண்டு பேர் சாப்பிடலாம். அவ்வளோ எக்ஸ்ட்ரா வடியாக போட்டு தான் இந்த கட்டி நண்பர்களே. இப்படி உண்மையாக பேர்னில் இருக்கார்கள் இங்கே வந்து ஈஸியாக உண்மையில வடிவாக எந்த நேரம்
ஃப்ரெஷ்ஷான சாப்பாடு கூடிய மாதிரி இருக்கும். இந்த ரெஸ்டாரண்ட் இருக்கனால இன்னும் ஒரு நன்மை என்றால் உண்மையில் சோறு கறி என்று கறிகளுக்கு வேண்டி சமைத்து சாப்பிட்றது நிறைய டைம் பிடிக்கும். அதால் இப்போ என்ன செய்யலாம், நாங்கள் ஒரு ரைஸை போட்டுட்டு இங்கே வந்து கறி வந்து செப்பரேட்டாக கட்டி தெரியணும். அதுக்கு 2 ஃப்ராங்க் 50 ஒரு கறி.
இந்த காணொலி பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களை ஷேர் பண்ணுங்க. மற்றது சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ, இவ்வாறான வீடியோ உங்களுக்கு பிரயோசனமான வீடியோ உங்களுக்கு வரும். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்க. ஓகே நண்பர்களே, மற்றொரு காணொலியிலும் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்று உங்கள் Nanban JRaj.